வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது network eighteen media and investments. Subsequent குவார்டருக்கும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மொமெண்டம் ட்ராப் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Low financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மொமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்டு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த எஸ்டிமேஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஐம்பது ரூபான்னு சொல்லி ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது லிக்விடிட்டி பொசிஷன் அவங்க வந்து அடிக்குவேட் லெவல் மெயின்டைன் பண்ணலை. அதே சமயத்தில் ரிட்டர்ன் ஆன் ரிட்டர்ன் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா நெகட்டிவாக தான் போய்கிட்டு இருக்கு. டெப்ட் டு ஈக்விட்டி இது வந்து டாலரன்ஸில் இருக்கு. பிஇ பார்த்தோம்னா நமக்கு இங்கே வந்து மைனஸ் சிக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ இப்போ ஆனால் ஆக்சுவலாக வந்து பார்த்தோம்னா ரிட்டர்ன் வந்து ரொம்ப நெகட்டிவாக போயிருக்கிறதுனால இது பிஇ வந்து பார்த்தோம்னா மைனஸ் சிக்ஸுங்கிறது நமக்கு எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணணும். பிபியை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. இப்போ வந்து ட்ரேடர்ஸ் பிபியை பேஸ் பண்ணி இவங்க மேலே எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்கன்னாக்க இது வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதாவது நான் சொல்கிறது கொஞ்சம் பெரிய லெவலில் போச்சுன்னாக்க ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி பதினாலு அப்படிங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கணும். ட்ரேடர்ஸ் வந்து பிபிஏ புக் வேல்யூக்கு எடுத்து சாரி ட்ரேடர்ஸ் வந்து புக் வேல்யூக்கு இதை எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் அப்படின்னா மாத்திரம்தான் மேலே நம்ம பார்க்கணும். இபிஎஸ் லெவலுக்கே எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க வாலட்டாலிட்டி ஹையாக இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். குவார்டர்லி ரிசல்ட் பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவன்யூ எழுபத்தஞ்சு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் நூற்றி நாற்பத்தி ரெண்டு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ எனக்கு தெரிஞ்ச நெட்வொர்க் எயிட்டீன் வந்து வேற வேற சில இதெல்லாம் வந்து சேனல்ஸ் எல்லாம் ரீஜனல் சேனல்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் யோசித்தேன். அதை உண்மையாக இருந்ததுன்னா இதுக்கு நல்ல ஃப்யூச்சரில் கொஞ்சம் நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. அதே சமயத்தில் இப்போ எலெக்ஷன்லாம் வருது, நியூஸ் மாத்திரமே கவர் பண்ணால் கூட இவங்களுக்கு நிறைய எக்ஸிட் போல் இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. இப்போ கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அவங்க இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ரெவென்யூ. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் கிட்டக்க குறைஞ்சு போச்சு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் பார்த்தோம்னா பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ராக்ஷன்ல இருந்துச்சு. போன தடவை கூட இவே ஒன் எடுத்திருந்தவே இந்த தடவை ஃப்ராக்ஷன் பாயிண்ட் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டைம்ஸ் குறைஞ்சு போயிருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது. ஏன்னா இந்த இடத்துல நம்ம பார்த்தோம்னா மைனஸ் பதினொன்று அதுக்கப்புறம் மைனஸ் பத்து புள்ளி ஒம்பது, அப்புறம் மைனஸ் ஒம்பது புள்ளி ரெண்டு, அப்புறம் மைனஸ் எட்டு புள்ளி மூணு அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் நெகட்டிவ் சைடுங்கும் போது ஹை வாலட்டாலிட்டி இருக்கும், கொஞ்சமாக ஏறுவாங்க. அது வந்து சஸ்டைனபிலிட்டியாக இருக்குமா, ஸ்ட்ரென்த்தாக இருக்குமா அப்படின்லாம் நமக்கு வந்து கொஞ்சம் ரொம்ப குழப்பமாக தான் இருக்கும். ஆனாலும் ஒரு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பாட்டம் அண்டு ஹைட் அப்படின்னு சொல்லிட்டு அப்சைட் மூமெண்ட் கொடுக்கறதுக்கு அந்த ரேஞ்ச் பவுண்டோ இல்லாட்டி அது அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி ஜீரோ நாலு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷன்ஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தெட்டு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து புள்ளி முப்பத்தி ஒரு பர்சன்ட் குறைச்சி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃபோட கரண்ட் ஹோல்டிங் புள்ளி ஒன்னாவும், இன்ஸ்டிடியூஷன்ஸோடைய கரண்ட் ஹோல்டிங் ஆறு புள்ளி ஏழாவும், எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் ஆறு புள்ளி அஞ்சாவும் இருக்கு. இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ முப்பது புள்ளி எண்பது. நமக்கு வந்து இவன் இபிஎஸ் வந்து நமக்கு நெகட்டிவாக இருக்கிறதுனால, இபிஎஸ் வந்து டிடிஎம் வந்து நெகட்டிவாக இருக்கிறதுனால நமக்கு ஃபேர் ப்ரைஸ் வந்து கிடைக்காது. அதனால கரண்ட் ப்ரைஸ் வச்சுப்பாவும். கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபான்னு இருக்கு. ஸோ இப்போ இதில் ரேஷியோ நமக்கு கிடைக்காது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். இப்போ நமக்கு வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய மூமெண்டம் பிஹேவியர் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு பார்க்கணும். இங்கே இபிஎஸ் உடைய டிடிஎம் எட்டு புள்ளி இருபது மைனஸ்ல இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது மைனஸ் ரெண்டு புள்ளி ஜீரோ அஞ்சுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன். ஆனால் இங்கே எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னா ஒம்பது புள்ளி முப்பது மைனஸ். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது அட்வான்டேஜாக இருக்கு. இவன் பாசிட்டிவ் ரிசல்ட் மாத்திரமே கொடுத்தாலே ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடச்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டு குவார்டரா பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துருக்கிறான். மூணாவது குவார்டர் நல்லா பாசிட்டிவ் ரிசல்ட், அதுலேயும் ஃப்ராக்ஷன்ல இருந்து ஹோல் நம்பருக்குலாம் கொடுத்தாருன்னா அடிச்சு பிடிச்சி மேலே ஏறுவாங்க. இன்னொன்று என்ன என்னன்னாக்க நமக்கு எக்ஸிட் ஆக போகிறது சரி, இந்த குவார்ட்டருக்கும் சரி, அடுத்த குவார்டர் கியூ த்ரீக்கும் சரி, கியூ ஃபோருக்கும் சரி, எக்ஸிட் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. அப்போ இவன் கொஞ்சம் பாசிட்டிவா இவன் வந்து ஃப்ராக்ஷன் இல்லாமல் ஹோல் நம்பர்ல மாத்திரம் இவன் கொஞ்சம் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்ப இவன் இந்த ஆவரேஜ் ரிசல்ட்டே எடுத்துட்டு வந்தா கூட இபிஎஸ் ஓட டிடிஎம் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளேயே போகுது அடுத்த ரெண்டு குவார்டருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல இருந்து விசிபிளா பார்க்க முடியுது. பார்ப்போம், இவன் ஆக்சுவல் ரிசல்ட் மாத்திரம் பாசிட்டிவாகவும் ஹோல் நம்பர்லையும் எடுத்தான்னா இது ஒரு நல்ல ஸ்டாக்காக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது நம்முடைய பார்வை. சரி, இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்டில் வந்து மொத்தம் மூணு மூணு தான் எடுக்கிறோம். முப்பது, ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஆறு, எழுபதுலேருந்து எழுபத்தி ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு மூணு ரேஞ்சு தான் எடுத்திருக்கிறோம். இப்போ இவன் வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தி ஆறுங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கிறான்.
இது நமக்கு ஸ்ட்ராங் ரிசல்ட்டாக இருக்கிறதுனால நமக்கு வந்து இந்த இடத்துலயே இவன் சப்போர்ட் எடுத்துட்டு, அப்படி இல்லைன்னா இது ரெண்டுத்துக்குமான மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ரூபான்னு வச்சுக்குவோம். முப்பதுன்னா நாற்பது ரூபாய்க்கு ஒரு மிட் பாயிண்ட் போட்டுக்கலாம். நாற்பது ரூபாய்க்கு ஒரு மிட் பாயிண்ட் போட்டுட்டு, ஏன்னா ஏற்கனவே அந்த மிட் பாயிண்ட்டுக்குள்ளே தான் போயிட்டு இருக்கிறான் நாற்பது ரூபா. இப்போ சரி, இதுக்கு மேலே ஏறினதும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளே தான் ஏறிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இப்போ நாற்பது ரூபாய்க்கு நம்ம வந்து மிட் பாயிண்ட் போட்டோம்னா இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருந்துட்டு அடுத்த குவார்ட்டருக்கு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி minus nine point three G புள்ளி ஒம்பது மைனஸ் வந்து எக்ஸிட் ஆக போது இவன் பாசிட்டிவ் ரிசல்ட்டை எடுத்தாலே ப்ரீவியஸ் குவார்டர் உடச்சி எழுபது எழுபத்தொன்று போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறது நம்முடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.